om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan உனக்கான வெற்றியை உன் கைகளில் தருவதற்காக வந்திருக்கேன். இனிமே நீ எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். நீ சந்தோஷப்பட்டு மகிழும் அளவுக்கு உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்து ஒப்படைக்கப் போகிறேன். மனசுக்குள்ள எப்போதும் உன்னோட இலக்கை தெளிவானதாக வச்சுக்கோ. இதுதான் இலக்கு, இதை தான் நம்ம செஞ்ச வாழ்க்கையில ஜெயிக்கணுன்ற எண்ணத்தோட உறுதியோட வாழ்க்கையை வாழும்போது நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. தினசரி உன் வாழ்க்கையில நீ என்ன செய்யணுங்கிறத திட்டம் போட்டு வச்சுக்கிட்டு திட்டப்படி வேலைகளை செய்யும்போது அது சுலபமாக வெற்றி உடையதாக நடந்து முடியும். எப்பவுமே நான் ஜெயிப்பேன்ற இந்த எண்ணம் உன் மனசை உறுதியாக வெற்றியை தருவதாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு கடின உழைப்பு அவசியம். நிச்சயமா நான் ஜெயிப்பேன், வாழ்க்கையில முன்னேறுவேன் நீ நம்பும்போது மற்றவங்களும் உன்னை நம்புவாங்க. உன்னுடைய தோல்வியை உனக்கான அனுபவமாக எடுத்துக்கிட்டினா அது கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். பொய் சொல்லி தற்காலிகமா தப்பிச்சுக்கிறத விட எப்போதும் உண்மையை சொல்ல தயாராகு. இந்த முருகனின் துணையோட உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலைகள் எப்போதுமே நேர்மறை எண்ணங்கள் நிறைந்ததாக இருக்கும்படி பார்த்துக்கோ. நல்ல எண்ணங்களோட நல்ல செயல்களை செய்யக்கூடிய உன்னை நான் ஒருபோதும் தோத்து போக விடமாட்டேன். இந்த உலகத்துல உன் வாழ்க்கை எவ்வளவு பிரச்சனைக்குரியதாக இருந்தாலும், சிக்கல்களும் சிரமங்களும் மிகுந்திருந்தாலும் அதை தாண்டி நான் உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவேன். இப்போது பணப்பிரச்சனையோ மனப்பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் அதை தாண்டி நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. சிரமமும் சிக்கல்களும் தோல்விகளும் எது வந்தாலும் நீ பயப்பட வேண்டாம் என் செல்வமே. கண்டிப்பா உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கு இந்த murugan உனக்கான ஒரு வாய்ப்பை மிக பெரிய அளவுல கொடுக்க தான் போறேன். எப்போதும் எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பு. உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல இந்த முருகப்பெருமான் நானே உனக்கான நல்வழிகளை காட்டுவேன். இப்போது இந்த முருகனின் துணையோட நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படி நான் உனக்கு துணையா ஆதரவா பக்கபலமா இருக்க போறேன். நீ பொறுமையாக இருந்தீனா கண்டிப்பா எல்லா பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வை கொண்டு வர முடியும். நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன்னை நான் ஒருபோதும் தோத்து போக விடமாட்டேன். உன்னுடைய பிரச்சனைகள் மூலமாகவே நான் உனக்கு துணிவையும் தைரியத்தையும் பலத்தையும் கொடுக்க போறேன். இப்போது உன் வாழ்வில் இருக்கும் சிக்கல்களை பார்த்து பயப்பட வேண்டாம். கண்டிப்பா அனைத்தையும் தாண்டி உன்னால ஜெயிக்க முடியும். பிரச்சனைகளை பார்த்து பயந்து ஓடாம என்னால சமாளிக்க முடியும்னு நம்பிக்கையோடு அதை எதிர்கொள்ளக்கூடிய பிள்ளையாக நீ இருந்துவிடு என் செல்வமே. இந்த உலகத்தில் கூடிய சீக்கிரம் நீ வெற்றி பெற்று மகிழ்வாக வாழும்படி இந்த murugan நான் செஞ்சு காட்டுறேன். வாழ்க்கையில சவால்கள் இல்லாம இருக்காது. சவால்களும் பிரச்சனைகளும் வந்தாலும் அதை தாங்கி தைரியமா தாண்டி வர்றதுக்கு நீ தயாராக இரு. செலவுகளை குறைச்சு வருமானத்தை உனக்கு அதிகப்படுத்துறேன். உன் வாழ்க்கையில இனி எந்த நோய் நொடியும் வராத அளவுக்கு உனக்கு நிம்மதியான நல்ல தூக்கத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுத்து மன உறுதியையும் மகிழ்ச்சியையும் அதிகப்படுத்த போறேன். உன்னை நோக்கி வந்து யார் என்ன குறை சொன்னாலும் நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செஞ்சினா போதும். உன்னை சுத்தி நல்ல நண்பர்கள் இருக்கும்படி பார்த்துக்கோ. உனக்கு துணையாக நல்ல புத்தகங்களையும் நண்பர்களையும் உறவுகளையும் நீ வச்சுக்கும் போது கண்டிப்பா நல்லதே நடக்கும். நாளைக்கு என்ன ஆகுமோன்ற பயம் உனக்கு வேண்டாம். என்ன ஆனாலும் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கையோட இரு. பிரச்சனைகள்ங்கிறது வாழ்க்கையின் ஒரு பகுதிதான். ஆனா அதற்கான தீர்வை நீ தேடும்போது கண்டிப்பா உன் வாழ்வில் வெற்றி உண்டாகும். எப்போதும் எந்த ஒரு பிரச்சனையும் உன்னை அழிக்க முடியாதுங்கிறதுல நீ உறுதியாக இரு. உன்னை வலிமையாக்கி உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பதற்காகவே இந்த murugan காத்துக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு மனிதருக்கும் தினசரி வித்தியாசமான சவால்கள் வாழ்க்கையில வரத்தான் செய்யும். ஆனா அத்தனை பிரச்சனைகளையும் தாங்கும் சக்தி உனக்குள்ள இருக்குதுன்றதை நீ மறந்துட வேணாம். எவ்வளவு சம்பளம் வந்தாலும் பத்த மாட்டேங்குது, கடன் பிரச்சனையும் கஷ்டமும் நம்மளை இப்படி வாட்டி வதைக்குதே, செலவுக்கு என்ன பண்ண போறோம், வாழ்க்கையை எப்படி சமாளிக்க போறோம்னு நீ யோசிக்காதே என் செல்வமே. உன் வாழ்க்கையை நீ சமாளிக்கிறதுக்கும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பதற்கும் இந்த murugan நான் இருக்கேன். உனக்கு எல்லா வகையிலும் உதவியும் செய்வேன், வழியும் காட்டுவேன். முதல்ல பணம் வர்ற இடத்தையும் செலவாகிற இடத்தையும் எழுதிப்பாரு. தேவையில்லாத செலவுகளை தடுத்து நிறுத்து. கொஞ்சம் நீ உன்னுடைய வேலைக்கான வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்காக ஏதாவது பகுதி நேர வேலைகளையோ சிறு தொழில்களையோ செய்யும்போது கண்டிப்பா அதன் மூலமா உன் வாழ்க்கையில ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் வரும். உழைக்க தயங்காதே, வெக்கப்படாதே. நீ உழைக்கும் போது அதை பார்க்குறவங்க உன்னை என்ன நினைச்சாலும் அதுக்காக நீ கவலைப்பட வேணாம். நீ யார் சொத்தையும் போய் திருடுவதோ அடுத்தவர்களிடமிருந்து பறிப்பதோ இல்லை. உண்மையா நேர்மையா கஷ்டப்பட்டு உழைக்கும் போது யார் என்ன நினைச்சாலும் நீ கண்டுகொள்ள வேண்டாம். உன்னுடைய உழைப்பும் நேர்மையும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்கும். முதல்ல கோபத்தை அடக்க கத்துக்கோ. சண்டை போடுறதுக்கு பதிலாக எப்போதும் அமைதியாக கேட்கவும் அடுத்தவங்க கிட்ட அமைதியாக பேசவும் பழகிக்கோ.
குடும்ப உறவுகளுக்குள்ள அமைதி இருக்கணும், குடும்பத்துல நிம்மதி இருக்கணும்னா அன்பும் பொறுமையும் கலந்து உரையாடுவதும் அவசியம். எப்போதுமே நீ அமைதியாவே இருந்துட்டீனா, துணிச்சலா தைரியமா சமாளிக்க கத்துக்கிட்டீனா சண்டை வராது என் செல்வமே. ஒரு குடும்பங்கிறது எல்லா பிரச்சனை சண்டை சச்சரவையும் தாண்டி வழி நடத்தும் போதுதான் குடும்பம் உடஞ்சிராம இருந்தாதான் அது அழகா வாழ்க்கையில முன்னேற முடியும். குடும்பம் உடஞ்சு போச்சுன்னா பணம், வேலை, சம்பாத்தியம், செல்வம் எல்லாமே வீணாகிடும். அன்பால் குடும்பத்தை காப்பாற்றி வழிநடத்துவதுதான் உண்மையான வலிமைங்கிறத புரிஞ்சுக்கோ. இப்போது உனக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் சரி, மன அழுத்தத்தோடும் சோர்வோடும் எப்படி இருந்தாலும் சரி, அது அனைத்தையும் உனக்காக நான் சரி செஞ்சிடறேன். எப்போதும் நீ எதுக்கும் அடிமையாகாம நீ தான் எல்லாத்துக்கும் தலைவராக இருக்கணும். உன் மனசையும் உடலையும் கூட உன் கட்டுப்பாட்டுக்குள்ள நீ வச்சுக்கிட்டு கையால கத்துக்கோ. எப்போதும் இந்த murugan உனக்கு உதவிகரமா, துணையா, ஆதரவா, பக்கபலமா இருந்து ஆசீர்வதிப்பேன்றதை நீ மறந்துட வேணாம். எல்லாமே என்னால செய்ய முடியுன்ற அந்த நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. இந்த முருகனின் துணையோட நீ வாழ்க்கையில ஜெயிக்கத்தான் பிறந்திருக்கிறாய் என் செல்வமே. எப்போதுமே யார் என்ன சொல்லுவாங்களோன்ற பயமே உனக்கு வேண்டாம். யார் உன்னை நோக்கி என்ன சொன்னாலும் மற்றவங்க சொல்றத காத்துல மா காத்துல வாங்கி காதுல வாங்கிக்காம காத்துல விட்டுட்டு போய்கிட்டே இரு. நீ சரியான பாதையில் போறன்ற நம்பிக்கை உனக்கு இருந்துச்சுன்னா நீ ஏன் அடுத்தவங்க சொல்றத காது கொடுத்து கேட்கணும்? துணிவோடு தைரியமாக உன் வாழ்க்கையை நீ வாழும்போது கண்டிப்பாக வெற்றிக்கான சத்தம் மட்டுமே அங்கே கேட்கும். நீ முயற்சி செஞ்சு தோத்து போயிடுவேன்ற பயம் உனக்கு வரவே கூடாது. தோத்தே போனாலும் அதை வெற்றிக்கான படிக்கட்டாக பார்த்துக்கிட்டு அடுத்தடுத்து தொடர்ந்து முயற்சி செஞ்சு வாழ்வில் வெற்றி பெற தயாராகு. யாருமே உன்னை புரிஞ்சுக்கலன்றதையே ஒரு பெரிய பிரச்சனையாக நீ நினைக்காத. மற்றவங்க உன்னை புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கலைனாலும் நீ யாரு என்னங்கிறது உனக்கு தெரியும், உன்னை பற்றி எனக்கு தெரியும். அப்புறம் என்ன, உன் வாழ்க்கையில் வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகளை நான் உனக்கு கொடுக்குறேன். அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் ஜெயிச்சு முன்னேற தயார்.